வணக்கம். இன்றைய kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற்கிறது. தினம் ஒரு குறளில் இன்னைக்கு தேதி என்ன? இருபத்தி ஏழு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. திருக்குறளில் இருபத்தி ஏழாவது என்ன அதிகாரம்? தவம். தவம் என்றால் தன் உயிரை பொருட்படுத்தாமல் தன் உயிருக்கு நேரும் துன்பத்தை தாங்கிக் கொண்டு பிற உயிருக்கு நேரும் துன்பத்தை போக்குவதாகும். உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்துக்கு உரு. உற்ற நோய் நோன்றல் தனக்கு வரும் துன்பத்தை தாங்கிக் கொள்ளுதல், உயிர்க்கு உருகன் செய்யாமை பிற உயிருக்கு உருகன் தீமை செய்யாதிருத்தல் அற்றே அதுதான் தவத்துக்கு உருவமாகும் என்கிறார் திருவள்ளுவர். இப்போ ஆங்கிலத்தில் பாருங்க, thavam penance, to bear your pain, to bear your pain and not pain others is penance summed up. To bear your pains, to bear your pains and not pain others is penance summed up. Is penance summed up. தனக்கு வரும் துன்பத்தை தாங்கிக் கொண்டும் பிற உயிர்களின் துன்பத்தை போக்குவதும் அதுதான் தவம் என்கிறார் திருவள்ளுவர். இப்போ தவம் என்பதை எந்த துன்பத்தை தாங்குவதாக திருவள்ளுவர் தவத்தை குறிப்பிடுகிறார்? பிறர் உயிர் பிறர் உயிரின் துன்பத்தை நீக்குவதும் தனக்கு வரும் துன்பத்தை தாங்குவதும் அதுவே தவம் என்கிறார் அப்படின்ற ஒரு இந்த இந்த குறள்ல இருந்து கேள்விக்கு பதில். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. கல்வி கதவுக்கு உங்களுடைய ஆதரவை எப்பொழுதும் கொடுங்க. வீடியோ தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். வணக்கம்.